தமிழ் பேரவை இன்று எடுத்திருக்கிற தலைப்பு வந்து படைப்புலகில் பெண்கள். அதை எந்த இடத்துல பேசணும் அப்படின்னா, அந்த படைப்புலகுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு ஒரு ஆர்வமூட்டலா பேசலாம். சபை அறிந்து பேசுக என்றால் இங்க எல்லாருமே அறிவார்ந்தவர்கள் தான். என் முன்னாடி இருக்கிற எல்லாருமே இப்போ உங்களுடைய அறிமுக உரையில பார்த்தேன் எல்லாருமே. அப்போ ஒரு பிரச்சனைக்குரிய விஷயத்தை ஆராய்வதிலும் அதற்கான தீர்வு காண்பதிலும் அதனுடைய விளைவுகளை கணிப்பதிலும் எல்லா சிந்தனையும் உடையவர்கள் தான் என் முன்னாடி அமர்ந்திருக்கிறீங்க. படைப்புலகில் பெண்கள் இன்று காலத்துக்கு ஏற்ற ஒரு தலைப்பு தான். அதை இந்த தமிழ் ஊடக பேரவை முன்னெடுத்திருக்கிறது. நானும் படைப்புலகில் ஒரு பெண்ணாய் வந்து நிற்பதால் அதை பேசும்போது எனக்கும் அதற்கு மகிழ்ச்சி. அதற்கு வாய்ப்பு கொடுத்த சாருக்கு நன்றி. ஏன் இந்த தலைப்பு படைப்புலகில் பெண்கள், இந்த தலைப்பு நமக்கு தேவையா அப்படின்னு கேட்டா தேவைதான். ஏன்னா இன்று பாதிக்கு மேல் உலகில் கோடிக்கணக்கான மக்களில் பாதிக்கு மேல் பெண்கள் தான். அதுல இப்போ படிக்கிறவங்க இருக்கிறாங்க, பணிபுரிகிறவங்க இருக்கிறாங்க. ஆனா படைப்புலகில் எவ்வளவு, இது ஒரு கேள்வி நம்ம முன்னாடி இருக்கு. படைப்புலகில் கலை இலக்கியம் எல்லாமே எடுத்துக்கிட்டா படைக்கக்கூடிய நடனம், அதாவது ஓவியம், சிற்பம், திரைப்பட பாடல்களோ திரைப்பட கதையோ இயக்குவதோ அல்லது எழுதுவதோ எதை சார்ந்தும் நாம் ஆராய்ந்து பார்த்தால் அல்லது அதுக்கான செய்திகளை தேடினா ரொம்ப குறைவாக தான் இருக்கு. ஏன் காரணம்? அதனுடைய காரணத்தை ஆராய வேண்டிய கட்டாயம். ஒரு காரணம் ஆராயணும், இல்லாததுனால என்ன விளைவு ஏற்படுதுன்னு நம்ம பார்க்கணும், ஏன் வேண்டும் என்று செய்யணும், ஆனால் வேணும்னா என்ன அதுக்கான தீர்வு நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயம் அதுதான். அப்படி பார்க்கும்போது எதற்காக இன்னைக்கு படைப்புலகில் பெண்கள் வர முடியல? அதுக்காக சமூக கட்டமைப்பு நமக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான். சமூக கட்டமைப்பு. நானே இந்த படைப்புலகில் இத்தனை வயதுக்கு பிறகுதான் வந்திருக்கிறேன். எல்லா விஷயத்தையும் முடிச்சுட்டு பேத்தியெல்லாம் வந்துருச்சு எனக்கு. அதுக்கு பிறகுதான் படைப்புலகுக்குள்ள இவ்வளவு இப்போது ஒரு ஆர்வமா நான் நுழைய முடிகிறது. என்னுடைய வயது எத்தனையோ கடந்து போயிடுச்சு. திருமண ஒரு வயது அப்படிங்கிற நமக்கு நிர்ணயிக்கப்பட்ட வயது இப்போதைக்கு பதினெட்டு வயது. ஆனால் அந்த காலத்துல எல்லாம் அஞ்சரை வயசு, ஆறு வயசு, நாலு வயதெல்லாம் திருமண வயதாக இருந்திருக்கு. பெண்களுக்கு ஆண்களுடைய திருமண வயதை விட மிக குறைந்த அளவு தான் அவங்க பிறந்த வீட்டுல வாழக்கூடியது. ஒரு பெண் அவங்க சார்புடையவங்க தான், சார்ந்துதான் இருக்கிறாங்க. இன்னைக்குள்ள சமுதாய கட்டமைப்பு ஒரு சார்பு நிலை தான். ஒரு பெண் வந்து அவ பணிபுரியணும்னா படிக்கணும்னா அவள் படைப்புலகத்துல இயங்கணுங்கிற கட்டாயம் இன்னைக்கு இருக்குதா? யோசிச்சு பாருங்க. இல்ல, கட்டாயம் இல்லை, அது கட்டாயம் இல்லை. ஒரு பெண்ணு சாப்பிடாம இருக்கிறாளா மகள், தந்தைக்கு தான் பழி.
சம்பாதிச்சு கொடுக்கல, சாப்பிட வைக்கல. ஒரு மனைவி அவள் சரியான ஒரு பாதுகாக்கப்படலையா, அங்கு கணவனுக்கு தான் பழி. அடுத்து அவள் மகனா இருக்கும்போது மகனுக்கு தான் பழி, அம்மாவை கவனிக்கலன்னு. அப்ப ஒரு சார்புடைய பெண்ணா ஒரு ஒரு உயிராய் தான் பெண் வளர்ந்துகிட்டு இருக்கிறான். ஒரு ஆண் எப்படி தன்னை சம்பாதிச்சு நிரூபி குடும்பத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்குள்ள ஆகிறானோ, ஆனா ஒரு பெண்ணுக்கு அந்த தேவை இந்த அளவும் இல்லாமலும் இருக்கலாம். அது மிக இயல்பா பார்த்தா இல்லாமலும் இருக்கலாம். இப்ப நான் படிச்சிருக்க வேண்டாம், நான் வந்து பணிபுரிஞ்சிருக்க வேண்டாம், படைத்திருக்க வேண்டாம், என்னை யாரும் பெருசா எதுவும் செய்ய மாட்டாங்க, குற்றம் செய்வாங்க. இன்னும் சொல்ல போனா நல்ல குடும்ப பொண்ணுன்னு ஒரு பட்டத்தை எனக்கு கொடுத்துருப்பாங்க. நல்ல குடும்ப பொண்ணு வெளியே வராது, எங்கேயுமே இருக்காது. வீடையும் குடும்பத்தையும் பார்த்து பிள்ளைகளையும் வளர்த்து ஒழுக்கமா ஒழுக்கமா பெண்களுக்கு நேரம் எதிர எய்யக்கூடிய ஒரு ஆயுதம் அதுதான். பெண்களுக்கு நேர வெளியில வர்றாங்களா, அங்க அவங்க எல்லாரும் சமூகம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ஆயுதம் நடத்தை தான். அப்ப அப்படி இருக்கலாம். அப்படி இருக்கிற ஒரு கட்டாயத்துல உனக்கு என்ன, நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல, உனக்கு என்ன தேவை, நீ எதுக்கு இப்ப போகணும், நீ எதுக்கு இதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு சமூக கட்டமைப்பு இந்திய காலத்துல இருக்கிறது. எல்லா வேலைகள்லையுமே, எல்லா படைப்பு வேலைகள்லையுமே பெண்கள் ஈடுபடவும் முடியாது. இப்போ இன்னும் பொண்ணை எடுத்துக்கிட்டா போலி ஆர்டிஸ்டா போன உடனே அங்க சொன்ன விஷயம் என்னன்னா, இது பொண்ணுக்கு செட் ஆகாது, இது வந்து இரவுல எப்போ வேணாலும் வரலாம், இது ஒரு விஷயம். ஒரு கதாசிரியரா போகணும், கதை சொல்லணும் ஒரு ப்ரொடியூசருக்கு. இன்னைக்கெல்லாம் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தா போதும். இருந்தாலும் ரூமை போட்டு இருக்க வான்னு சொன்னா போக முடியுமா? சொல்லுங்க, போக முடியுமா? அனுப்புவோமா நம்ம பிள்ளைகளை? அனுப்ப முடியாது. அப்போ சமூகத்தினுடைய இன்னைக்குள்ள கட்டமைப்புல பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு. சார்ந்து இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. யாருக்காவது ஏதாவது போகணும்னா வெளியில கூட்டு போக வேண்டிய கட்டாயம் இருக்கு. இன்னைக்கு சுதந்திரம் பெண்களுக்கு குறைவா இருக்கு. திருமண வயது ரொம்ப கம்மியா இருக்கு. ஒரு ஆண் நாற்பது வயசு வரைக்கும் கல்யாணமே பண்ணாம அவன் தன்னுடைய படைப்பிலையோ அவனுடைய என்ன அவனுடைய விருப்பமோ ஆர்வமோ அவனுடைய சிந்தனைக்கு இயங்கலாம். நாற்பது வயசுக்கு பிறகு கூட பொண்ணு கிடைக்கும். நாற்பது வயசு வரைக்கும் நான் இருக்கலாம்னு வைங்க, கல்யாணமே பண்ணல. ஆண்டிக்கு ஆண்டி, கிழவி, முதிர்கண்ணி அப்படிதானே வரும். அப்போ சமூக கட்டமைப்பு. அடுத்து ஒரு பெண் ஒரு பிறந்திருக்கிறா, அவள் நல்ல திறமையான பொண்ணை எடுத்துக்கிடுவோம், நல்ல திறமையானவளா இருக்கிறாள், அவள் படைப்புல ஆர்வமா இருக்கிறா, எழுத்தோ கலையோ ஏதோ ஒரு இதுல இலக்கியத்திலோ. அந்த பொண்ணை நம்ம இருபத்தி நாலு வயசு இருபத்தஞ்சு வயசுல திருமணம் பண்ணி அனுப்பிடுறோம். ஒரு ஆண் திருமணம் பண்ணும்போது அவனுடைய படைப்புக்கு சப்போர்ட்டிவா ஒரு ஆள் வந்துடுறாங்க. அவனுக்கு துணி துவைச்சு கொடுக்கறதுக்கு, அவனுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு, அவனை தூங்க வைக்கிறதுக்கு, அல்லது அவனுடைய வேலைகளை பங்கிடுவதற்கு ஒரு பொண் அங்க வரும்போது அவன் இருந்த இடத்துலயே தான் இருக்கிறான்.
அவனுடைய வேலைகள் வேற ஒரு ஆளும் பங்கிடுறாங்க. அவங்க தாயார் செஞ்சுட்டு இருந்த வேலை அல்லது தாமாகவே செஞ்சுட்டு இருந்த வேலையை பங்கிடுவதற்கு இன்னொரு பெண் அங்கு வருகிறாள். ஆனால் ஒரு பெண் அங்க போகும்போது மாமியார் என்ன நினைப்பாங்க, மாமனார் என்ன நினைப்பாங்க, அவர்களுடைய உறவினர்கள் என்ன நினைப்பார்கள், நாம் எழுத உட்காரலாமா இல்லது கலை ஒரு கலைத்துறையில ஈடுபடலாமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் எல்லாருக்குமே. ஒரு பொருத்தப்படுதல் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது இணங்குதல். அந்த இடத்துக்கு இணங்குதல் தான் படைப்புக்கு முக்கியமான விஷயம். அப்ப அந்த இணக்கம் ஏற்படணும்னா அந்த இடம் எப்படி இருக்கணும்? பழகுன இடமா இருக்கணும். சிலவங்கெல்லாம் எங்கேயா போய் தூங்கும்போது ஏன் தூங்கலைன்னா இது பழகாத இடம், நான் தூங்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. புது இடத்துல எனக்கு தூக்கம் வரலாமாங்க. தூக்கமே வராத போது ஒரு படைப்பு எப்படி வரும்? இது வந்து பெண்ணினுடைய இன்னைக்குள்ள பிரச்சனை. ஒண்ணு சமூகத்துல ஏற்படக்கூடிய வன்முறை, அந்த நடத்தை பத்தி பேசக்கூடிய விஷயம். இன்னொன்னு அவளுடைய வயதுக்கு சிறு வயதிலே திருமணம், பறித்து நடப்படுதல், அங்கு அவள் இணக்கமான ஒரு சூழ்நிலை வரும்போது அடுத்து அவளுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். புகுந்த இடத்துல ஒரு குழந்தை பிறக்கும். இது சாதாரண பிரச்சனைகள்லாம் பேசிட்டு இருக்கேன். குழந்தை பிறக்கும் போது என்னதான் படைப்புலகில் ஒரு கொடிகட்டி பறக்கக்கூடிய அறிவை கொண்டிருந்தாலும், என்னதான் படைப்புலகில் மிக சீரிய சிந்தனை உடையவளாக இருந்தாலும், அந்த குழந்தை வளர்ப்புக்கு இன்னொருத்தரை விட்டு போக முடியுமா? போக முடியுமா? அந்த குழந்தைய வளர்க்கறதுக்கு, தன்னுடைய குழந்தைய வளர்க்கறதுக்கு தானே தான் சமையலுக்கு ஆள் வச்சிடலாம், துணி துவைக்க ஆள் வச்சிடலாம், பாத்திரம் கழுகுறதுக்கு ஆள் வச்சிடலாம். ஆனா அந்த குழந்தையை ஒரு தாய்மை உணர்வோட வளர்ப்பதற்கு அங்க தாயா அந்த பொண்ணு இருக்க வேண்டியிருக்கு. அப்போ படைப்புங்கிற ஒரு விஷயம் எல்லாம் நம்ம அதுக்கு அடுத்து தூக்கி தான் போடுவோம். ஏன்னா வளரும் தலைமுறைகளுக்கு நாம வழிகாட்டக்கூடிய இடத்துல ஒரு தாய் அங்க கட்டாயப்படுத்தலா அங்க இருக்கப்படுகிறாள், இருக்கணும். ஆனா நம்ம நிறைய பேர் என்ன யோசிக்கிறோம், தாய்க்கு தான் ஒரு குழந்தைய வளர்க்கக்கூடிய கடமை இருக்குன்னு. ஆனா தாயும் தகப்பனுமாக சேர்ந்து வளர்க்கக்கூடிய குழந்தையை பார்த்தால் தெரியும், அங்க தாய்மையும் அவ அந்த குழந்தைக்கு இருக்கும், ஆண்மையும் இருக்கும். ஆண் ஆணுடைய பின்பற்ற வேண்டிய சில குணங்கள் இருக்கு, அதுவும் அந்த குழந்தைக்கு கிடைக்கும். அது ஆண் பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையா இருந்தாலும் அங்க அது தேவைதான். ஆனாலும் ஆனாலும் பெண் கண்டிப்பாக இருக்கணும். குழந்தைய போட்டு நமக்கு போக முடியுமா? முடியாது. கருவில சுமக்கிறத நான் சுமக்க முடியாதுன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அப்போ இதெல்லாம் ஒரு படைப்புல பெண்கள் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு கொஞ்சம் தடையா தான் இருக்கு. எல்லாத்தையும் முடிச்சு ஓய்வு பெற்று, என்னை மாதிரி நான் ஓய்வு பெற்றுட்டேன். அப்போ வீட்டு பணி, நாம பொருளாதாரம் ஈட்டுவதற்கான செய்யக்கூடிய பணி, இதை தாண்டி தான் ஒரு பெண் படைப்புலகத்துக்குள்ள போக வேண்டியிருக்கு. பெண்களுக்கு எல்லாமே அது நல்லாவே தெரியும். எத்தனை அவங்க எவ்வளவு செல்வாக்கு நிறைந்தவர்களாலும் சரி, இந்த சூழல் வந்து இருக்கதான் செய்யுது. அடுத்து நம்ம சமுதாயம் நம்மளை பார்க்கக்கூடிய பார்வை, அதான் முதல்ல சொன்ன மாதிரி குடும்ப பெண்ணு, வெளியே போற மகளிர், பெண்களை அப்படித்தானே பிரிச்சு வச்சிருக்காங்க. குடும்ப பெண், வெளி மகளிர், விலை மகளிர். பெண்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி எல்லாம் அழகான பேர்களை வச்சிருக்காங்க. அந்த ஆண்களுக்கு குடும்ப பெண், விலை மகன் அப்படியெல்லாம் எனக்கு தெரியல இருக்குதான்னு கேள்விப்பட்டேன். அப்ப இந்த மாதிரி எல்லாம் கட்டமைப்புக்குள்ள நாம வாழ்ந்து அதுல உழந்து இருக்கணும். இல்லைன்னா பிரபஞ்சன் எழுதுவாரு, ஒண்ணு நீ ஔவையார மாதிரி கிளவியா போகணும், இல்லைன்னா காரைக்கால் அம்மையார் மாதிரி பேயா போகணும். வெளியில வெளி உலகத்துக்கு போனா ஒண்ணு பேயாரு, இல்லைன்னா கிழவியாரு. அப்பமா ஔவையார் ஒரு பாடல் எழுதுவாங்க, ஒரு அவங்களுடைய பசலை நோயை பற்றி ஔவை, அந்த எந்த ஔவைன்னு எழுதுன்னு தெரியாது, ஏன்னா ஏராளமான ஔவையர் இருக்காங்க. ஔவை ஔவைன்னு சொல்றதெல்லாம் ஒரு ஔவை பாடுனா அறநிலைக்கு அடுத்தடுத்து வர்ற ஔவை ஔவைன்னே பேர் வச்சுட்டாங்க. ஔவைனா மூதாட்டி அல்லது பெண் புலவர் அப்படின்னா பொருள். அவை எழுதுறாங்க, எனக்கு என்னை பிரிஞ்சு கா போயிட்டானே காதலன், அந்த காதலன் வராமல் என் உடல் வந்து பசலையால் விரக்தியால் காமத்தால் துடித்து கொண்டிருக்கிறது. ஆனா இந்த ஊர் ஜனங்களுக்கெல்லாம் ஏதாவது கொஞ்சமாவது அதை பற்றியான இது இருக்கா? எல்லாம் தூங்குறாங்க நல்லா. முட்டுவீன்கொள் தாக்குவீன்கொள் ஆகா என்று அலறுவனா இவர்களை நான் என்னுடைய நோய் அறியாமல் தூங்குவதற்குன்னு ஔவையார் எழுதும்போது, அடுத்து இப்போ ஔவையார் இருந்து எழுதுனா இன்பாக்ஸ்ல கேட்பாங்க, நீயே கிளவி, உனக்கே கல்யாணம் பண்ணல, நீ யாரை நினைச்சு எழுதுன கொஸ்டின் வரும். அதே மாதிரி அல்லி பாத்திமா எழுதுறாங்க, உன் உழைத்த குறையிலால் உடைத்து போட்ட என்னை உன் மௌனத்தால் ஒட்ட வைக்க முடியாது. இன்பாக்ஸ்ல வருது, யாரு உடைச்சு போட்டா, நான் வந்து மருந்து போடவா, எனக்கு பேத்தி ஆயிடுச்சு, இருந்தாலும் இந்த இந்த வரிகளுக்கு எனக்கு வந்ததுதான், யாரு உடைச்சு போட்டா, உன்னுடைய மனதை யார் உடைத்தா. இதெல்லாம் நாங்க சந்திக்கக்கூடிய பெண் படைப்பாளிகள் சிந்திக்க சந்திக்கக்கூடிய சிக்கல்கள் தான். நான் வந்து இந்த சார் அன்னைக்கு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணும்போது கேட்டாரு, ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்களான்னு. அப்பதான் எனக்கு தோணுது, ஓ ஏதோ பேசுறதுக்குன்னு ஒரு ப்ரிப்பேரா போகணும், கண்டிப்பா போகணும். ப்ரிப்பேர் பண்ணாம நம்ம போய் என்ன பேசுறது? இருந்தாலும் நம்மளும் ஒரு பெண் படைப்பாளி தானே. அந்த டைம்ல தான் எனக்கு பாடத்திட்ட குழுவில் பாடத்திட்டம் பிளஸ் டூ பாடத்திட்டம் இப்போ உருவாகிட்டு இருக்கு, அது எனக்கு வேலைகள் போயிருக்கிறேன். பெண்கள் பழைய காலங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நாடகங்கள்ல பெண் வேஷம் போட்டு ஆண்களே நடிச்சிருவாங்க. இதேதான் நம்ம கலைத்துறையில நடந்துகிட்டு இருக்கு. பெண் என்னெல்லாம் பேச நினைக்கிறாளோ அதை ஆண்களே எழுதிடுவாங்க. அது பாடலா இருந்தாலும் சரி, கதையா இருந்தாலும் சரி, அந்த பொண்ணு சொல்லக்கூடிய உணர்வா இருந்தாலும் சரி, ஆண்களே எழுதிடுவாங்க. அது போதுமா? பெண்ணை பெண்ணை எழுதான வாழ்வுக்கோட தொடர்புடைய படைப்பு உருவாகும் போது, வாழ்க்கையோடு தொடர்புடைய விஷயங்களை உருவாக்கும் போது, அது அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் போது பெண்ணினுடைய உணர்வை பெண்ணை தானே சொல்ல வேண்டும்.
பெண்ணு தானே, அவள் தானே சொல்ல முடியும். ஆஹ் சங்கப்புலவர் காவற் பெண்டுன்னு சொல்லி ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க எழுதுறாங்க, உன்னுடைய மகன் எங்கே அப்படின்னு கேட்டு வந்தவங்கள்ட்ட அவங்க சொல்றாங்க, புலி தூங்கிய குகை இங்கு இருக்கிறது. புலி எங்க இருக்கும்? போர்க்களத்தில் இருக்கிறது. புலி தூங்கிய குகை எது? என் கருப்பை. புலி எங்க இருக்கும்? போர்க்களத்தில் தானே இருக்கும்னு சொல்ல ஒரு பெண்ணால தானே முடியும், ஒரு பெண்ணால தானே முடியும். அந்த பெண்ணை பற்றி நான் ஒரு கவிதை எழுதினேன், மல்லிகை மலர்ல வெளிவந்தது. எங்கள் வீட்டு அடுக்களை புகை போக்கியில் புறா ஒன்று கூடு கட்டி இருக்கிறது. நிஜமாவே தான் இருக்கு. அது முக்கல் முனகளோட அப்படி அந்த கவிதை போகும். முக்கல் முனகல் நான் துரத்தி துரத்தி பார்த்தேன், போகல, அங்கேயே தான் இருக்கு. எப்ப பார்த்தாலும் அது அந்த முக்கல் முனங்கள் எரிச்சலை கொடுக்கும். புறாவினுடைய குரல் எரிச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனாலும் நான் அதை விரட்டிக்கிட்டே இருக்கிறேன். சில நாள்ல அந்த குர புறா வந்து ரொம்ப அமைதியா இருக்கு. புறாவினுடைய எந்த குரலுமே கேட்கல, ஆனா புறா அங்கதான் இருக்கு. அப்ப எங்க அம்மா சொல்றாங்க, முட்டையிட்டு அடைகாக்கும், அடைகாக்குது அந்த பறவை, முட்டையிட்டு அடைகாத்து கொண்டு இருக்கிறது அடுக்களை புகை போக்கியில், அதனாலதான் அது அமைதியா இருக்குன்னு. அப்ப நான் அதுல எழுதின அந்த கவிதையில, மீன் வாங்கி பொரித்த நாள் அரை முழுக்க கவிச்சி, ஆனால் அந்த புகை போக்கியை அல்லது அந்த காற்றாடியை சுழல விட எனக்கு மனம் வரவில்லை, மசக்கையும் குட குமட்டலும் அதுக்கும் இருக்கும் தானே, மசக்கையும் குமட்டலும் அதுக்கும் இருக்கும் தானே, என்னால் அந்த புகை போக்கியை சுழல விட முடியவில்லை. இதை ஒரு பெண்ணு தானே எழுத முடியும். அந்த மசக்கையும் குமட்டையும் எப்படி ஒரு சோறு கொதிச்சா வாமிட்டு வர மாதிரி குடலை பரட்டும், ஒரு மீனை பொறிச்சா எட்டு ஓடுவோம். இது ஒரு ஆண் அனுபவிக்க முடியுமா? எழுத முடியுமா? எழுத முடியாது. இப்ப வந்து நான் நிறைய இதுல எழுதி இருந்தேன், ஆனால் அவ்வளவு சொல்றது வேணாம் அப்படிங்கிறது நினைக்கிறேன். நிறைய தேடணும் நாம. ஒரு தாமரையினுடைய ஒரு வரிகள் வருது, ஆஹ் துலாத்தட்டில் உன்னை வைத்து நிகர் செய்ய பொன்னை வைத்தால் துலாபாரம் தோற்காதோ. என்ன எதுல குறைஞ்சு போயிட்டாங்க எழுதுறதுல? கற்பனை வளம் குறைஞ்சு போச்சா? ஊட்டாத பா மார்பின் பா கணக்கின்ற பாலால் என் காதல் கிடக்கிறது அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க உமாதேவி. ஊட்டாத பாலை கணக்கிற மார்பா எழுதுற என் காதல் கணத்து கிடக்குன்னு சொல்லி ஒரு பெண்ணால தானே சொல்ல முடியும். ஒரு ஆண் சொல்ல முடியுமா? சொன்னா அது வேற மாதிரி ஆயிரும், பொருள் மாறி போயிரும். இப்ப படைப்புலகில் பெண்கள் கண்டிப்பா வந்தாகணும், அவங்களுடைய மென்மையான உணர்வை சொல்லணும், கலை இலக்கியங்கள்ல வளரணும். இது ஒரு பக்கம். நான் சொன்னேன் அந்த காரணங்கள் சொன்னேன், இதெல்லாம் காரணம் இருக்கு, எங்களால வர முடியல, எங்களையெல்லாம் ஆஹ் ஒரு மாதிரி விமர்சிக்கிறாங்க, எங்கேயாவது போனா பேயா அலையணும் இல்லை கிழவி அலையணும். இன்னைக்கு கிழவி ஆனாலே நாங்க கிழவி ஆனீங்க விருப்பப்படலை. இன்னைக்கு கிழவி ஆனா கூட எங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் இன்னைக்கு கிழவி ஆகாம இருக்கிறதுக்கு இருக்கு.
எங்களுக்கு முடிய கருப்பாக்கி கூட முடியும், எங்க பல்ல நல்லா வச்சுக்க முடியும், எங்க தோல் துருங்காம ஆன்டி ஏஜிங் கிரீம்கள்லாம் நிறைய வந்துருச்சு. அப்படி நாங்க இருக்கிறோம். ஔவையார் அவங்க அழகை போக்குறதுக்கு கிளவி ஆயிட்டு போனாங்க. ஆனா அவங்க எழுதுற கவிதைகளோ எல்லாமே அழகா இள இளமையோட தான் இருந்தது. வாலிய வாலிப கவிஞன் கூப்பிடுற மாதிரி யார் வேணாலும் அந்த உணர்வுகளை எப்போது வேணாலும் எழுதலாம். இன்னும் கொஞ்சம் வயசானா அனுபவத்தோட எழுதலாம். இது ஒரு பக்கம் படைப்பாளிகள்.